இருபத்தி நான்கு ஆண்டுகளுக்கு முன்பு பெண்ணை காவல் நிலையத்தில் வைத்து மானபங்கம் செய்த நிலையில் மூன்று காவலர்களுக்கு தற்போது தண்டனை அறிவித்து தீர்ப்பு வழங்கப்பட்டுள்ளது. என்ன நடந்தது என்பதை காணலாம். திண்டுக்கல் மாவட்டம் செம்பட்டி சேடப்பட்டியை சேர்ந்தவர் கூலி தொழிலாளி சக்திவேல். இரண்டாயிரத்தி ஓராம் ஆண்டு இவரது பக்கத்து வீட்டில் நகைகள் திருடு போனதாக செம்பட்டி காவல் நிலையத்தில் புகார் அளிக்கப்பட்டது. அப்போது அங்கிருந்த காவல் ஆய்வாளர் ரெங்கசாமி, காவலர்கள் வீரதேவர், சின்னதேவர் ஆகியோர் சக்திவேலின் மனைவியை அப்போது அதிகாலை இரண்டு மணிக்கு காவல் நிலையத்திற்கு விசாரணைக்கு அழைத்து சென்றனர். இன்ஸ்பெக்டர் உட்பட மூன்று போலீசாரும் அந்த பெண்ணை மானபங்கம் செய்துள்ளனர். அன்று மாலை மீண்டும் அவரை போலீசார் விசாரணைக்கு அழைத்ததால் மனமுடைந்த அந்த பெண் தன் வீட்டின் அருகில் இருந்த கிணற்றில் குதித்து தற்கொலைக்கு முயன்றார். அக்கம் பக்கத்தினர் அவரை மீட்டு காப்பாற்றினர். இதனைத் தொடர்ந்து பாதிக்கப்பட்ட பெண்ணின் கணவர் சக்திவேல் மனைவிக்கு நடந்த கொடுமைகளை திண்டுக்கல் ஆர்டிஓவிடம் புகார் அளித்தார். இந்நிலையில் அவர் நாற்பது சாட்சியங்களிடம் விசாரணை நடத்தி திண்டுக்கல் மாவட்ட முதன்மை நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்தார். நீதிபதிகள் வழக்கை திண்டுக்கல் முதன்மை சார்பு நீதிமன்றத்திற்கு மாற்றம் செய்தனர். அந்த மனுவை விசாரித்த நீதிபதிகள் நேற்று வழக்கில் தொடர்புடைய குற்றவாளிகள் ஓய்வு காவல் ஆய்வாளர் ரெங்கசாமி, காவல் சார்பு உதவி ஆய்வாளர் வீரதேவர், சின்னதேவர் ஆகியோரை விசாரித்தனர். அதன் பிறகு நீதிபதி தீபா அவர்கள் மூவருக்கும் தலா பத்து ஆண்டுகள் சிறை தண்டனையையும் முப்பதாயிரம் ரூபாய் அபராதமும் விதித்து தீர்ப்பளித்தார். இதனைத் தொடர்ந்து மூன்று பேரையும் போலீசார் மதுரை சிறையில் அடைத்தனர்.